ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம், குட் மார்னிங். இன்றைக்கி வாங்க என்ன சமையல்னு பார்க்கலாம். பொடியாக நறுக்கின கேரட், பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், திருவிய தேங்காய், கேரட் பொரியல், சுட சுட சாதம், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு கேரட் போட்ட சாம்பார். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், காலை குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு தோசை, தேங்காய் சட்னியை வர மிளகா போட்டு ஜீரகம் போட்டு தாளிங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் உப்பு மிளகாத்தூள் போட்டு தாளிச்சாச்சு. குழந்தைங்களுக்கு தோசை ரெடி ஆகிட்டுருக்கு. நான் நான்ஸ்டிக் தவாவே யூஸ் பண்ண மாட்டேன், இரும்பு கல் தான் யூஸ் பண்ணுவேன். தோசையே செம்மையாக வரும் தோசை இரும்பு கல்லையே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ் வந்து சாதம், சாம்பார், கேரட் பொரியல், தாளிச்ச மாங்காய், பருப்பு. காலை குழந்தைகள் சாப்பிட்றதுக்கு சாம்பார், தேங்காய் சட்னி, தோசை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்நாக்ஸ் வந்து நிலக்கடலையும் சுண்டலையும் அப்படியே பச்சை மிளகா வெங்காயம் போட்டு தாளித்து குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்குறேன். ஒரு வேக வைக்கிறேன். கொஞ்சம் சுண்டல், கொஞ்சம் நிலக்கடலை போட்டு அப்படியே புளிக்குழம்பு மாதிரி வச்சு பிள்ளைங்களுக்கு சாதம் கிளறி கொடுக்கலான்னு இன்றைக்கி. இங்கே சுண்டல். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் வந்து வீட்டிலேயே செஞ்சது தான். முடிஞ்ச அளவுக்கு சில்வர் பாக்ஸில் குழந்தைங்களுக்கு தீனி கொடுங்க, பிளாஸ்டிக் டப்பாவில் தீனி கொடுக்காதீங்க. சுண்டல் நிலக்கடலை அப்படியே தேங்காய் போட்டு தாளிச்சது பாருங்க. சில்வர் டப்பாவில் கொடுங்க, பிளாஸ்டிக் டப்பாவில் இந்த குழந்தைங்களுக்கு தீனி கொடுத்து விடாதீங்க.